வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவதற்காக சில மந்திரங்களை வந்து நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த மந்திரங்கள் நீங்கள் ஜெபிச்சாலுமே கூட ஒரு சில நற்பலன்கள் அடைஞ்சிருப்பீங்க. எல்லா மந்திரங்களுக்கும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த தாத்பரியங்கள் உண்டு. அதன் அடிப்படையில் உங்களோட ராசிக்கு ஏற்ப மந்திரங்களை நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களோட ராசி ஒருத்தருக்கு மேஷம், ரிஷபம் அந்த மாதிரி சொல்லிட்டுன்னு ராசிகளாகப்பட்டது வேறுபட்டிருக்கும் இல்லையா? உங்கள் வீட்டிலே பல விஷயங்களாகப்பட்டது ஆட்கள் இருப்பீங்க. அவங்கவுங்களுக்கு வந்து ராசிகள் வந்து வெவ்வேறு இருக்கும் இல்லையா? அதனால் வந்து எல்லாருமே ஒரே மந்திரங்களை ஜெபிக்கிறத விட உங்களோட ராசிக்கு தகுந்த மந்திரங்களை வந்து நீங்கள் ஜெபிச்சிங்கனாக்க வாழ்க்கையில் இன்னும் ஒரு நான்கு ஐந்து படிகள் முன்னேறி உயர்வடைகிறதுக்கான வழிகளாகப்பட்டது ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை வந்து இது மாற்றி கொடுக்கும். ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசி ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரங்களாகப்பட்டது என்னன்னாக்க மே மேச ராசிக்கு உண்டான மந்திரம் என்னன்னா ஓம் நமச்சிவாய மேஷ ராசிக்கு உண்டான மந்திரம். அடுத்து ரிஷப ராசிக்கு உண்டான மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரம் ரிஷப ராசிக்கு உண்டானது. மிதுன ராசிக்கு உண்டானது ஓம் கம் கணபதியே நம. இது மிதுன ராசிக்கு உண்டானது. கடக ராசிக்கு வந்து ஓம் சிவாய நம. சரியா? ஓம் சிவாய நம கடக ராசிக்கு உண்டானது.
சிம்ம ராசிக்கான மந்திரம் ஓம் பைரவாய நமக. அடுத்து கன்னி ராசிக்கு உண்டான மந்திரம் ஓம் சரவண பவ. துலா ராசிக்கு உண்டான மந்திரம் ஓம் சக்தியே பராசக்தியே. விருச்சிக ராசிக்கு உண்டான மந்திரம் என்னன்னா நீ ஓம் முருகா ஓம்.
தனுசு ராசிக்காரர்கள் ஜெய் ஸ்ரீராம்ன்ற மந்திரத்தை ஜெபிக்கலாம். மகர ராசிக்காரர்கள் வந்து ஓம் ஸ்ரீ பிரத்திங்கிரா தேவியே போற்றி இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். மீண்டும் கும்பராசிக்காரர்கள் வந்து ஓம் நமச்சிவாய ஓம் இந்த மந்திரத்தை வந்து ஜெபிங்க. அடுத்து மீன ராசிக்காரர்கள் வந்து ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சிங்கனாவே போதுமானது. தினந்தோறும் காலை நூற்றி எட்டு மாலை நூற்றி எட்டு இந்த ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களை வந்து ஜெபிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்க மிகுந்த நற்பலன்களை வந்து கொடுக்கும். கிரகங்களோட தாக்கங்கள்லேருந்து விடுபட்டு வெளிவரலாம். எப்பேற்பட்ட ஒரு தாக்கங்களாக இருந்தாலும் கிரகங்களை வந்து கொஞ்சம் கருணை கொண்டு உங்களுக்கு அதிகமான ஒரு கெடுபலன்களை கொடுக்கறத குறைச்சிக்கிட்டு ஒரு நற்பலன்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க பார்க்கும். சரிங்களா? தெய்வங்களோட அருள் கடாட்சியத்தின் மூலியமா இந்த நாமங்கள் நீங்கள் உச்சரிப்பு உச்சரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுது இல்லையா, காரியங்கள் மூலிமா தெய்வமாகப்பட்டது மனமிறங்கி உங்களுக்கு நல்லதே செய்யும். வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்காகவும் முன்னேற்றம் அடையிறதுக்காகவும் இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் இடைவிடாமல் ஜெபிங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.